மதுரை அமர்வில், ஹைகோர்ட் அமர்வில் இதை பற்றியான ஒரு விசாரணை வந்தப்போ போலீஸ்காரங்கிட்ட டாக்குமெண்ட்டை நீங்கள் எங்கே பர்மிஷன் கொடுத்தீங்க, எப்போ பர்மிஷன் கொடுத்தீங்கன்னு நீதி அரசர்கள் கேட்டாங்க.
ம், ம்.
அப்போ தமிழக காவல்துறை கொடுத்த அந்த படி விஜய் அவர்களுக்கு கரூரில் பரப்புரைக்கு அனுமதிக்கப்பட்ட நேரம் செப்டம்பர் 27ஆம் தேதி மாலை 3 மணி முதல் இரவு 10 மணி முடிய, அதாவது ஒரு 7 மணி நேரம் வந்து அவருக்கு ஏதாவது ஒரு இடத்துல 7 மணி நேரம் அவர் பேச போகிறதில்ல.
ம், ம். ஓகே. ம், ம், ம்.
அவர் நமக்கு தெரியும், அவர் பேசுகிறதே 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான். ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்தில் அவர் பேச அனுமதி அளிக்கப்பட்டது. இப்போ அவர் லேட்டாக வந்தார் லேட்டாக வந்தாருன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு ஏதாவது ஒரு லாஜிக் இருக்குதா கொஞ்சம் பாருங்கள். அவருக்கு அனுமதிக்கப்பட்டது 3லேருந்து இரவு 10.
பத்
அவர் வந்தது 6:30 7க்கு வந்துட்டார். 8க்கு பேசிட்டார், 8:15 8:30க்கு முடிச்சிட்டாரு.
ம்.
அப்போ அந்த 3லேருந்து 10க்குள்ள காவல்துறை அனுமதித்த நேரத்தில் அனுமதித்த இடமான வேலுசாமிபுரத்தில் தானே அவர் பேசினார்.
ம்.
இதில் வந்து லேட்டாக வந்தார், தாமதமாக வந்தார் அப்படின்றது வந்து கவைக்குதவாத வாதமாகத்தான்.
புரியுது.
அதாவது விஜய் மேலே ஒரு குற்றச்சாட்டை சுமத்தணும், பிளேமை அவர் மேலே போடணுன்றதுக்காக திமுகவினர் செய்யக்கூடிய அதே ஒரு நாஸ்டி வேலையை தான் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பண்ணுறாருன்றத என்னால் ரொம்ப புரிஞ்சிக்கவே முடியல.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.